அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு odiyal puttu எப்படி அவிக்கிறதுன்றதை காட்டித்தாரேன். இது தேங்காய் போட்டு தனியாக அவிச்சது. இது மரக்கறி இலைகள், மரக்கறிகளும் போடலாம். நான் கீரை மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இது சும்மாவும் சாப்பிடலாம். கறி சொதி ஊற்றினீங்கன்னா நல்லா சொஃப்டாக வரும். சும்மா சாப்பிடலாம். இது நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். ஆனால் இது இன்றைக்கு எடுத்துடணும், நாளைக்கு வேர்த்து பழுதா போயிடும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் ரெண்டு சுண்டு மா எடுக்கிறேன், ஒடியல் மா. இந்த ஒடியல் மா எப்படி எடுக்கிறேன்ட்டு நான் முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மா வந்து மழைக்குள்ளே இருந்தபடியாக கொஞ்சம் கலர் மாறி வந்துட்டுது. அதால் நான் இப்போ இதுக்கு தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறேன். வடிவாக கரைச்சி மாவுக்கு மேலால் தண்ணி நிற்கிற மாதிரி தண்ணி விட்டு ஒரு மணித்தியாலம் ஊற வைக்க போகிறேன். சும்மா அவிச்சா கொஞ்சம் காரல் மாதிரி இருக்கும், அது சாப்பிடவும் அவ்வளவு பிடிக்காது எல்லாருக்கும். அப்போ இது இந்த மழைக்கு இருக்கிற பழைய மாவுக்கு இப்படித்தான் நாங்கள் செய்கிறது. இதை கரைச்சிட்டு இப்படி மூடி வச்சு விடுவோம். முருக்கமிலேயும் நல்ல சத்து நிறைஞ்ச ஒரு கீரை வகை. அப்போ இதை இன்றைக்கு புட்டுக்கு போட்டு அவிப்போம். என்ன கீரை வகையும் போடலாம், மரக்கறியும் போடலாம். முருக்கமில நல்லா மண்டுட்டு நான் இன்றைக்கு முருக்கமில தான் எடுத்திருக்கிறேன். இப்போ ஊற வச்ச மாவை எடுத்து புளிய போகிறோம். பாருங்க, அந்த கலர் கொஞ்சம் மேலே வந்துட்டுது. புளிஞ்சாப்புல மா நல்ல கலராக வரும். இதை இப்போ துணியால் புளிய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு புளிஞ்சிங்கண்டா நல்லா ஒட்ட புளியலாம். பெரிய துணி கணக்கமாக எல்லாம் எடுத்தீங்கண்டா மா வடிவாக புளிபடாது. அப்போ அந்த காரல் தன்மை அதில் இருக்கு. நல்லா இறுக்கி நல்லா புளியணும். எவ்வளவு தனித்தன்மை இருக்குதோ அவ்வளோ தனித்தன்மையும் எடுத்துட்டோணும். அப்போ தான் இந்த இந்த புட்டுக்கும் உங்களுக்கு கைக்கு மா குழைக்க நல்ல இதமே இருக்கு. இங்கே வந்துட்டதுமா. இதை வைப்போம். இது இந்த கலரையும் பார்க்க உங்களுக்கு தெரியுது தானே, இந்த மாதிரி கலர் மாறிட்டுதுன்ட்டு. அடுத்த முறையும் புளிவோம். முழுக்கலும் புளிஞ்சாச்சு. வடிவாக புளியுங்கோ, இல்லாட்டி இங்கே புட்டு பேந்து குழைக்க கஷ்டமாக இருக்கும், களி மாதிரி இருக்கும்.
முழுக்க புளிஞ்சாச்சு. இவ்வளோ தண்ணியும் கலர் பாருங்க என்ன மாதிரி இருக்குது. இந்த கலர் எடுபட்டபடியாக எங்களுக்கு இனி புட்டுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இதை இப்போ நல்லா உருத்தோணும். தண்ணி ஒன்றும் இனிமேல் சேர்க்கிறேல, இதையே நல்லா உருத்தி எடுத்தோம்டா சரி. பெரிய கட்டியாக இருக்கிறதால கையால் நல்லா உருத்தி எடுக்கணும். தண்ணி ஒன்றும் சேர்க்காமல் புட்டு பதத்துக்கு கையாலேயே குழச்சி எடுத்தாச்சு. இதுக்கு இப்போ நாங்கள் புளிஞ்ச பூத்தான் போடுறது. பால் புளிஞ்சு எடுத்த புளிஞ்ச பூ. ஒடியல் புட்டுக்கு ஒரு காலமும் உடன் பூ போடுறத, புளிஞ்சு எடுத்த பூத்தான் போடுறது. இதோட கொஞ்சம் உப்பும் முதலொன்றும் சேர்க்காதபடியாக உப்பும் சேர்த்து சேர்க்கிறோம். இந்த ஒடியல் புட்டு குழைக்கிற இது என்ன வேறு ஆக்களெல்லாம் கேட்டிருக்கணும், நீங்கள் இந்த ஒடியல் புட்டு குழைக்கிறது போடுங்கோன்னு சொல்லி. இப்போ கூடுதலாக ஒடியல் புட்டு அவிக்காதபடியாக விளக்கங்கள் குறைவாகவும் இருக்கும். அது பச்சை தண்ணியில் தான் குழைக்கிறது. இது புளிஞ்செடுத்தனா சும்மான்னு சொன்னால் பச்சை தண்ணியில் குழைக்கலாம். புளிஞ்ச பூ போடுறது ரெண்டும் கவனமாக கவனிச்சிங்கன்னா odiyal puttu அவிக்கிறது ஈஸியான வேலை. இந்த தேங்காய் போட்டு உப்பெல்லாம் போட்டு குழைச்ச மாவில் அரைவாசிமாக நான் பிரிம்பா எடுக்க போகிறேன். இது மரக்கறி போடாமல் சும்மா அவிக்கிற புட்டுக்கு எடுக்க போகிறேன். அரைவாசிக்குத்தான் இப்போ இந்த முருக்கமிலையும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் எடுத்திருக்கிறேன். இதுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இந்த மரக்கறிகளுக்கும் உப்பு தேவைதானே, அதில் போட்டது மாவு கலவாக இருக்கும். இதுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், கீரை, மரக்கறிகள் பைத்தங்காய், கத்தரிக்காய், வாழைக்காய் என்னவாவது மரக்கறிகள் போடலாம். இது இலை மட்டும்தான் இன்றைக்கு நான் போட்டு அவிக்கிறேன். மீன் புட்டும் அவிக்கலாம். மீன் புட்டில் நெத்தலி, மங்கு அதுகள் போட்டு அவிச்சிங்கண்டா அதுவும் நல்லா இருக்கும். கீரை புட்டை முதல் அவிய வைப்பேன். புட்டு பானை கொதிச்சிட்டுது.
புட்டு அவிஞ்சு இறங்கிட்டேன். இப்படி அமர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும் அவிஞ்சது அவியாதது. அவியாட்டி வெடிக்கும். சும்மா போட்ட மரக்கறி போடாத சும்மா அவிச்ச புட்டு. இது சோறோட கொஞ்சம் வச்சும் சாப்பிடலாம், தனியாகவும் சாப்பிடலாம். இது சலரோகம் நீரிழிவு வருத்தக்காரர் சோறு தவிர்க்க இதை தனியாகவும் சாப்பிடலாம். மரக்கறி போட்ட வழியாக இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது டைட்டாக இருக்கும். நீங்கள் மீனும் போட்டு சின்ன மீனுகள் நெத்தலி மங்கு அப்படி சின்ன மீன் போட்டு மரக்கறிகள் போட்டு குழைக்கிற மாதிரி மாவோட குழைச்சி போட்டு புட்டை வச்சு சாப்பிடலாம். ஆரோக்கியமான நல்ல ஒரு உணவு. இடைக்கிட நீங்கள் சாப்பிடலாம். இது நாங்களும் இடைக்கிட சாப்பிட்றது, அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டுவோம் என்று. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.